அடக்கம் உடைமை பாகம் ஒன்று, குறள் எண் நூற்று இருபத்தி ஒன்று. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். குறள் விளக்கம்: அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவர்களுள் ஒருவனாக இணைத்துச் சேர்க்கும். அதுவே அடக்கம் இல்லாது போனால் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். குறள் எண் நூற்றி இருபத்தி இரண்டு. காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு. குறள் விளக்கம்: அடக்கத்தை உறுதிப் பொருளாக எண்ணி போற்றிக் காத்து அதன்படி நடக்க வேண்டும். அத்தகைய அடக்கத்தை விட மேம்பட்ட ஒரு ஆக்கமான ஒரு பொருள் இவ்வுலகிலேயே உயிருக்கு இல்லை. குறள் எண் நூற்றி இருபத்தி மூன்று. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். குறள் விளக்கம்: அறிய வேண்டியவற்றை அறிந்தும் நல்ல வழியில் அடங்கியும் பிறருக்கு அடங்கியும் ஒழுகப் பெற்றால் நடந்து கொள்வானேயானால் அந்த அடக்கமானது நல்லோரால் அறியப்படும் மேன்மையை கொடுக்கும். குறள் எண் நூற்றி இருபத்தி நான்கு. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. குறள் விளக்கம்: தன் நிலையிலிருந்து திரியாமல் மாறுபடாமல் அடங்கி ஒடுங்கி ஒழுகுவானுடைய செயல்படுவானுடைய உயர்வானது இந்த உலகிலுள்ள மலைகளின் உயர்வை விடவும் மிக பெரியதாகும். குறள் எண் நூற்றி இருபத்தி ஐந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. குறள் விளக்கம்: பணிவுடையோனாக நடந்து கொள்வதென்பது பொதுவாக எல்லோருக்கும் நல்லதாகும். அவர்களுள்ளும் சிறப்பாகச் செல்வந்தனாக இருப்போருக்கு அது மேலும் ஒரு செல்வம் போன்றதாக அமையும்.